நெக்ஸ்ட் என்ன படிக்கலாம், நெக்ஸ்ட் என்ன பொறுப்பெடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல கல்வித்துறை யார் இருக்கீங்க? கல்வித்துறை வாங்க. கல்வி அப்படிங்கிறது நம்மளோட ஸ்டூடெண்ட் சர்க்கிளில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஏஜ் சர்க்கிளில் நாங்கள் வந்து எங்கள் கூட படிக்கிற ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து என்ன ப்ராப்ளம் கேதர் பண்ணுவோம். ஸ்டூடெண்ட்டுக்கு ஏரியா பசங்களுக்கு படிக்காமல் வேலைக்கு போகிறாங்களா, பேரண்ட்ஸ் கிட்ட பிரச்சனையா, சொந்தக்காரங்க கிட்ட பிரச்சனையா, எல்லாத்தையும் கேதர் பண்ணுவோம். ஸ்கூலில் பிரச்சனையா, எல்லாத்தையும் கேதர் பண்ணி கல்வித்துறைகிட்ட சொல்லுவோம். இவங்க பயப்படாமல் ஒரு பேப்பர் எடுத்து மனு எழுதுவாங்க. மனு எழுதி ஹெச்எம், ஏஹெச்எம், கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிருக்கோம். எல்லாரும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க, என்னடா ஒரு பொண்ணு வருதுன்னு. இந்த பொண்ணு மட்டும் வர மாட்டா, இவ கூட இருக்கிற 12 பேரும் வருவோம். அப்போ அந்த கலெக்டர் ஆஃபீஸை திரும்பி பார்க்கும் நம்மளை. அந்த அளவுக்கு நமக்கு பவர் இருக்கு. We have a rights. சரியா? We have a rights. யாரை வேணாலும் நீங்க கேள்வி கேட்கலாம். உங்க பெற்றவங்கள நீங்க கேள்வி கேட்கலாம். தப்புன்னா நீங்க கேள்வி கேட்கலாம். ரைட்ஸ் இருக்கு. ஸோ உங்களுடைய பொறுப்பை உணர்ந்து, நம்ம கொடுத்துருக்கிற பதவியை உணர்ந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா நீங்க மட்டும் ஜெயிக்காம உங்க கூட இருக்கிற அத்தனை பேர்த்தையும் ஜெயிக்க வைக்க முடியும். யாருக்கெல்லாம் மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணும், Beautician ஆகணும்னு ஆசை? பசங்க பொண்ணுங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல. யாருக்கெல்லாம் Beautician ஆகணும்? என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. ஃப்ரீ கிளாஸ் எடுத்து கொடுக்குறேன். ஃப்ரீ கிளாஸ் எடுத்து கொடுக்குறேன். ஃப்ரீ கிளாஸ் எடுத்து கொடுக்குறேன். கண்டிப்பாக கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. சரியா? நான் போகும்போது கொடுத்துட்டு போகிற நம்பர் மேம் கிட்ட வாங்கிக்கோங்க. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம donbosco team. நான் அதுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு ஸ்டேஜ் கொடுத்து பேசுகிற அளவுக்கு தைரியத்தை கொடுத்தது நம்ம donbosco தான். இவங்களுடைய ஸ்பிரிட் இல்லாமல் இந்த ஸ்டேஜில் இவங்க உட்கார முடியாது. இந்த ஸ்டேஜில் உட்கார்றது சாதாரண பிளேஸே கிடையாது. 20 வருஷமா எனக்கு இந்த நேம் எனக்கு இன்னமும் காப்பாற்றி கொடுக்குது. எங்கே போனாலும் சில்ட்ரன்ஸ் பார்லிமெண்ட்டோட மெம்பராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதனால கொடுத்த பொறுப்பை உணர்ந்து விளையாட்டுத்தனமாக இல்லாமல் இந்த டீமை ஃபார்ம் பண்ணி உங்கள் ப்ராப்ளம் சால்வ் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சர் நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் கேதர் பண்ணிக்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம். எது வேணாலும் உங்களுக்கு ஒரு பேசிக் பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்கும். இந்த டைமில் மணி இல்லாமல் எதுவுமே இல்லை. நீ என்ன வேலைக்கு போகிற அப்படின்றத விட நீ என்ன பிஸ்னஸ் பண்ணுன்றதை யோசிச்சு பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வரும், உங்களுக்கு என்ன தோணும், உங்ககிட்ட இருந்து நீங்கள் கண்டுபிடிங்க. இப்போவே கண்டுபிடிங்க. தெரிய ஆரம்பிக்கும். ஒருத்தி நல்லா விளையாடுவா, ஒருத்தி நல்லா பாடுவா, ஒருத்தி நல்லா வரைவா, ஒருத்தி நல்லா ஹேர் ஸ்டைல் பண்ணுவா. அந்த மாதிரி உங்களுக்குள்ள திறமையை கண்டுபிடிச்சி அதை ஃபோக்கஸ் பண்ணி ஜெயிக்கணும்னு மனசார வாழ்த்து தெரிவிக்கிறேன். நன்றி.